GoundamaniSenthil என்ற பெயரை இன்று குழந்தைகள் கூட அறிந்திருக்கின்றனர். TamilCinema வின் 80களில் இருந்து 90களின் பிற்பகுதி வரை இந்த ஜோடிக்கே காமெடி உலகில் அதிகாரம் இருந்தது. அவர்கள் இருவரும் சேர்ந்து நடித்த சுமார் 100க்கும் மேற்பட்ட படங்களில் கரகாட்டக்காரன் படத்தில் வரும் வாழைப்பட காமெடி இன்னும் இன்றைக்கும் ரசிகர்களின் மனத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் திடீரென இந்த வெற்றி கூட்டணி தனித்தனியாகப் பிரிந்தது. ஏன் பிரிந்தார்கள் என்ற கேள்விக்கு நீண்ட காலமாக பதிலில்லை. தற்போது வெளியான தகவலின்படி Senthil ஐ சிலர் தவறாக வழிநடத்தி நீங்கள் இல்லை என்றால் Goundamani இல்லை எனச் சொன்னதாக கூறப்படுகிறது. இதை Senthil நேராகவே Goundamani யிடம் கூறியுள்ளார். இதுவே அவர்களுக்குள் மனக்கசப்பு ஏற்படுத்தியது. இதன் விளைவாக Goundamani தனியாக படங்களில் நடித்தும் வெற்றி கண்டார். Senthil தனக்கென முயற்சி செய்தாலும் முன்னைய வெற்றியை அடைய முடியவில்லை. பின்னாளில் உண்மை புரிந்த Senthil Goundamani யிடம் மன்னிப்பு கேட்டார். மீண்டும் சில படங்களில் இணைந்தும் பழைய மாயாஜாலம் நிகழவேயில்லை. ஒரு காலத்தில் சிரிப்பின் சூழலை கட்டியாடிய இந்த கூட்டணி வாழ்ந்த பிழை உணர்வோடு ஒளியில் மறைந்த கதை இது.